ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். வேர்க்கடலையும் கிழங்கையும் வச்சு ஒரு அருமையான குழம்பு தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மட்டும் நம்ம வச்சுட்டோம்னா ஒரு நாலு நாளைக்கு எந்த குழம்புமே வைக்க மாட்டோம்.
இதை
அப்படியே வச்சாலும் வேறு எதுவும் சாப்பிட மாட்டோம். இந்த குழம்பு தான் ஊற்றி சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை மறந்துடாமல் சேவ் பண்ணி வச்சுங்க. இந்த ரெசிபிக்கு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணது, மூணு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளி, கருவேப்பிலை, நாலு பல்லு பூண்டு, அவ்வளவுதான். இதுக்கு தேவையான அளவுக்கு புளியை எடுத்து நம்ம ஊற வச்சுக்கலாம். புளி ஊறட்டும், நம்ம காயை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிழங்கை வச்சு தான் இன்றைக்கி ரெசிபி பண்ண போகிறேன். இது காரா கருணைன்னு சொல்லுவாங்க, கருணை கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது அரிக்குங்கிறதுனால இதை வாங்கி நான் ரெண்டு மூணு நாள் அப்படியே விட்டுட்டு அப்புறம் தான் செய்வேன். இதோட தோலை நம்ம மேலால் சீவி எடுத்துக்கிட்டு கிழங்கை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இந்த சைடில் கருப்பாக தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து கிழங்கு தான், அது காஞ்சிருச்சு. ஸோ நான் அதை அப்படியே வெட்டி எடுத்துக்கிட்டேன். இது அரிக்கும் அப்படிங்கிறதுனால நான் ஒரு வாங்கி மூணு நாள் கழிச்சு தான் இதை செஞ்சேன். இப்போ பிரண்டையாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி கிழங்கா இருந்தாலும் சரி, ஒரு பொருள் நமக்கு உரைக்குதுன்னா, சரி அரிக்குதுன்னா, நம்ம கையில் எண்ணெய் தடவிக்கிட்டு எந்த அளவுக்கு அதில் நம்ம கைப்படாமல் நம்ம கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கைப்படாமல் கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லா கிழங்கையும் குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒரு வாணலில் இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றி நம்ம இந்த கட் பண்ணி வச்ச அந்த கிழங்கையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டு ஒரு எண்பது பர்சன்டேஜ் வேக வச்சிடணும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயத்தை ரெண்டு மூணுமா கட் பண்ணி போட்டுக்கலாம், ஏன்னா அரைக்க போகிறது தான். இதோடு சேர்த்து ரெண்டு தக்காளி காம்பை எடுத்துட்டு அதையும் கட் பண்ணி போட்டுக்கிட்டு இதை எல்லாத்தையும் நம்ம பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்ச பேஸ்ட் ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம இப்போ ஊற வச்சிருந்த புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம், சக்கை இல்லாமல். இப்போ நம்ம இந்த புளி தண்ணியில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூளும் இந்த குழம்புக்கு தேவையான உப்பும் போட்டுக்கலாம். அப்புறமா நம்ம மிக்சியில் தக்காளி வெங்காயம் அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் நம்ம இதோட சேர்த்து கலந்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக புளி தண்ணியை ஊற்றி அதில் கொஞ்சம் நஞ்சம் ஒட்டிகிட்டு இருந்த அந்த பேஸ்ட்டையும் நம்ம எடுத்துடலாம். இப்போ இதில் நம்ம ஒன்றரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் நம்ம கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து அதையும் நல்லா கசக்கி கிள்ளி இதில் போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வாங்க நம்ம வேக வச்சுருந்தா அந்த கிழங்கு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஒரு கரண்டி எடுத்து இப்படி லேசாக ப்ரெஸ் பண்ணோம்னா அப்படியே பொசுக்குன்னு போது பாருங்களேன். இது வந்து ரொம்ப சூப்பராக வெந்திருக்குன்னு அர்த்தம். இந்த அளவுக்கு நம்ம ஏன் வேக வைக்கிறோன்னா, புளி தண்ணியில் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் காய் வேகிறது கஷ்டம். இந்த கிழங்கு வேறு ரொம்ப ஹார்டாக இருக்குதா, அதனால் நம்ம வெளியிலே இந்த அளவுக்கு வேக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இதை ஒரு வடிகட்டியில் எடுத்து வடிகட்டி வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி வானால் அடுப்பில் வச்சு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போ அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு பொரிஞ்ச உடனே ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்து போட்டுக்கிறேன். நமக்கு பெரிய பச்சை மிளகாயாக இருந்தால் நம்ம கீறி விட்டு போட்டுக்கலாம். இது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறதுனால அப்படியே போட்டுக்கிட்டேன். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டிருக்கிறேன். அதை கட் பண்ணவே இல்லை, ஏன்னா புளிக்குழம்புலேருந்து எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கேயும் நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கின உடனே நம்ம பூண்டு சேர்த்துக்கணும். ஒரு கட்டி பூண்டு கூட சேர்த்துக்கலாம், எவ்வளோ சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். ஆனால் என்னால் இப்போ இவ்வளோ தான் உரிக்க முடிஞ்சு. ஸோ நான் ஆறு பல்லு பூண்டு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி வச்சு அந்த கிழங்கையும் இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ கிழங்கு நல்லா ஓரளவுக்கு ஃப்ரை ஆன உடனே நம்ம இந்த கலக்கி வச்சிருந்த புளி தண்ணி எடுத்து இதில் ஊற்றிடணும். இப்போ இந்த புளி தண்ணியில் இந்த கிழங்கு வேகட்டும் நல்லா. அது வரைக்கும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நம்ம மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம எண்பது பர்சன்டேஜ் வெளியில் காய வேக வச்சுருந்தோம். மிச்சம் இருபது பர்சன்டேஜ் இந்த குழம்புல இருக்கிற மசாலா தண்ணியோடு சேர்ந்து நல்லா வெந்திருக்கும். இப்போ நல்லா குழம்பு ஓரளவுக்கு திக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம இந்த பச்சை வேர்க்கடலையை நல்லா வேக வச்சு அதை வந்து இதில் போட்டுக்கிறோம். வேக வச்சுன்னா கையால் இப்படி நசுக்குனாலே அமுங்குற மாதிரி அந்தளவுக்கு வேக வச்சுக்கணும். ஏன்னா புளியில் போட்டோன்னே அது விரைச்சிக்கும். ஸோ நம்ம கொஞ்சம் நல்லா பாயில் பண்ணால் தான் அது புளி குழம்புல போட்டாலும் அதே சாஃப்ட்னஸ் இருக்கும். இப்போ இந்த குழம்புல இருக்கிற மசாலாலாம் இந்த கடலையில் ஏறுற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். பாருங்கள், இப்போ குழம்பு கொதிச்சு இந்த அளவுக்கு திக்காயிடுச்சா. இந்த சமயத்தில் நம்ம இந்த தேங்காய் பால் ஊற்றிக்கிறோம். தேங்காய் சக்கையாக இருந்ததுனால அதோட பால் மட்டும் நான் ஊற்றிக்கிட்டேன். ரொம்பவும் தேங்காய் பால் ஊற்றக்கூடாது. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் இருந்ததுன்னா அது போதும். அது பேஸ்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை அது சக்கையாக இருந்ததுன்னா அதோட பால் மட்டும் எடுத்து கூட ஊற்றிக்கலாம். அதோட பால் ஊற்றும் போதும் சரி, நம்ம ரொம்ப வடிகட்டி அப்படியே ஊற்ற வேணாம். சும்மா கையால் எந்த அளவுக்கு நம்மளால் முடியுதோ அந்த அளவுக்கு ஊற்றினா நமக்கு போதும். இது தேங்காய் ஊற்றாமே செய்யலாம், அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் தேங்காய் கொஞ்சம் ஊற்றும் போது இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி இல்லாட்டி ரெண்டு கொதி தான் விடணும். அது கொதி வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இதில் இருக்கிற பூண்டு, அந்த பச்சை கடலை, அந்த பாயில் பண்ண கடலை, அப்புறம் அந்த கிழங்கு, இதெல்லாம் சேர்ந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை சாதம் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே நான் கொஞ்சமாக எடுத்து வச்சு நான் தனியாகவே சாப்பிட்ருவேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Once again thanks for வாட்சிங்.